Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னிய எபிசோட்ல நம்ம abi அந்த கதையை டைரியை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே raghav முழிச்சிடுறாரு. இதனால அபியால தொடர்ந்து படிக்க முடியல. திருப்பி அசந்த நேரமா பார்த்து டைரியை கொண்டு போயிட்டு பேக் உள்ளாரையே abi வச்சுட்டு எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில ஏந்திரிச்சு பார்த்தா நம்ம raghav நல்லாவே தூங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம abi சும்மா இல்லாம ராகவோட முகத்துல போயிட்டு கரும்புலி சும்புலி குத்துற மாதிரி குத்தி விட்டு மீசையெல்லாம் வரைஞ்சி விட்டுறாங்க. நம்ம raghav அதை பார்க்காம அவர் மட்டுக்கும் கீழே போயிட்டு எல்லாருமே பார்த்து சிரிக்க மேல வந்து நீ தான் இதெல்லாம் பண்ணுனியா அப்படின்னு சொல்லிட்டு abi கிட்ட வந்து கேட்கிறாரு. abi ஆரம்பத்துல எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் என்ன செய்வாங்களோ அதை தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் முக்கியமான சீனு. இங்க வந்து நம்ம ராகவுக்கு தெரியாம ஆகாஷ் வேலையை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? இப்ப வீட்டுல ஒரு பூஜை இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகாஷ் கிளம்பி வந்துடுறாங்க. ஆகாஷ் கிளம்புன உடனே போலீஸ் அங்க ரைடு வராங்க. வந்து நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அங்க இருக்கிற பட்டன்ஸ் அந்த டிசைன்ஸ் எல்லாம் எடுத்து உடைச்சு பாக்குறாங்க. அது ட்ரக்ஸ் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுது. உடனே நம்ம raghav வீட்டுக்கு தான் வராங்க நம்ம போலீஸ். வந்தது மட்டும் இல்லாம அந்த ஃபேக்டரியில இந்த மாதிரி நீங்க ட்ரெஸ்ல வந்து ட்ரக்ஸை வச்சு எக்ஸ்போர்ட் பண்றது இப்ப உறுதியாயிருக்கு, அதனால உங்களை அரெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ராகவுக்கு சொல்றாங்க. ராகவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. நீங்க சொல்ற அந்த ஃபேக்டரியில எந்த விதமான ஒர்க்கும் போகவே இல்லையே அப்படின்னு raghav சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இங்க ஆகாஷ் இருந்துகிட்டு இல்ல இல்லண்ணே அங்க ஒர்க்கு போய்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.